சின்ன வயது மகன், சிரித்த முகம் பெற்ற மகன், அன்னை குணம் படைத்த அழகு மகன் சென்றானே. கண்ணல் மொழி எங்கே, கருணை விழி தானெங்கே? மன்னர் மணிமுடியில் வாழ்ந்திருந்த செந்தமிழை தென்னவர் பொருளாக்கி தீங்கவிதை தந்த மகன் கண்மூடி தூங்குகிறான், கனவு நிலை காணுகிறான். விழுதுவிட வந்த மகன் விழுந்து விட்டான் சாவினிலே. அழுதால் வருவானோ, அரற்றுவதால் கிடைப்பானோ? ஆரோடி நீரோடி அழகிழந்த விழிகளெல்லாம் போராடி கொண்டு வர போய் வருமோ அவன் உயிரை? தன்னுயிரை தருவதனால் தங்க மகன் பிழைப்பானோ? என்னுயிரை தருகின்றேன் எங்கே என் மகா கவிஞன்? வெற்றிலையும் வாயும் விளையாடும் வேளையிலே நெற்றியிலே சிந்தை நிழலோடி நின்றிருக்கும். கற்ற தமிழ் வெளியில் கவியாக வந்திருக்கும். அண்ணே என்றுரைத்தால் அதிலோர் சுவை இருக்கும். பிள்ளை பருவம் பிழையா இளம் பருவம் கழுத்தில் தவழ்ந்து வரும் கைத்தறியின் துண்டெல்லாம் பழுத்த தமிழ் பாடும் பண்புரைக்கும் வாழ்கவெனும். வாழும் வயது மகன் வளர்ந்து வரும் தேன்கவிஞன். ஆண்டிரண்டு செல்லவில்லை அன்பு மகன் கைப்பிடித்து பிஞ்சு முகம் பாராமல் பேதை குரல் கேளாமல் நெஞ்சொடிய ஓலமிடும் நேயர் முகம் காணாமல் காத்திருக்கும் பட உலகின் கையணைவை கருதாமல் நின்றது போல் நின்று நெடுந்தூரம் பறந்து விட்டான். முதிர்ந்த கிழமில்லையே மூச்சடங்கும் வயதிலேயே, உதிர்ந்த மரமில்லையே உலர்ந்து விட்ட கொடியிலேயே, வறண்ட குளமில்லையே வற்றிவிட்ட நதியிலேயே, இருண்ட பொழுதிலேயே ஏய்க்கின்ற நாளிலேயே. ஆரம்பமாவதெல்லாம் பெண்ணுக்குள் என்றானே ஆடி அடங்குகிறான் மண்ணுக்குள் என் சொல்வேன். எங்கினிமேல் காண்போம் எவரினிமேல் புன்னகைப்பார்? தங்க மகன் போன பின்னர் தமிழுக்கும் கதியிலேயே. வெங்கொடுமை சாக்காடே விழுங்குவதற்கேற்ற பொருள் மங்காத செங்குருதி மகனென்றோ எண்ணமிட்டாய் கல்யாண சுந்தரனே கண்ணியனே, ஒரு பொழுதும் பொல்லாத காரியங்கள் புரியாத பண்பினனே. சாவது உலக இயற்கை சாவதற்கும் நீதியுண்டு, நீதியிலா சாவுன்னை நெருங்கிவிட்டதென்றாலும் வாழும் தமிழ்நாடும் வளர்தமிழும் கலைஞர்களும் வாழுகின்ற காலம் வரை வாழ்ந்து வரும் நின் பெயரே.